ஒவ்வொரு அரசு ஒன்றிய பாஜக அரசு அடையாளமாக நடக்கும் சொல்லலாம் குறிப்பாக வந்திருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தெரியும் உங்களுக்காக மட்டும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான் அதுதான் மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான அந்த கையெழுத்து அந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நான்கு வருடங்களில் மகளிர் எழுநூத்தி எழுபது கோடி முறை விடியல் பயணத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்கிறீங்க ஒவ்வொரு மகளிரும் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் இருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க குறிப்பிட்டு சொல்றான் இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த நான்கு வருடங்கள்ல நாற்பத்தி நாலு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதே போல் இன்னொரு திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்பால வேலைக்கு போகிற பெற்றோர்கள் காலையில எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது பசங்களை சீக்கிரமாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க வா வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க அனுப்பிச்சு விட்டுட்டு அப்பா அம்மாவும் கவலையோடு உட்காந்துருப்பாங்க பையனை பசியோடு அம்ச்சமே பள்ளிக்கூடத்திற்கு போய் படிச்சானா சாப்பிட்டானா தூங்கிட்டானா அப்படின்ற அந்த கவலையோடு இருப்பாங்க இதையெல்லாம் அறிஞ்ச நம்முடைய தலைவர் அறிமுகப்படுத்தியதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புறாங்க என்னோட பையன் பள்ளிக்கூடத்துக்கு போனானா என்னுடைய பெண் பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல அவனுக்கு தரமான உணவு கொடுக்கப்படும் அப்புறம் அவனுக்கு தரமான கல்வி கற்றுத்தரப்படும் வாழ்த்தி அனுப்புகிறார்கள் பெற்றோர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் இருக்காங்க சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் அந்த திட்டத்தை விரிவுபடுத்த நேசலே கலந்து கொண்டு அவர் பாராட்டி பேசினார் முதலமைச்சரை பார்த்து சொன்னார் தமிழக முதலமைச்சர் அவர்களே சொன்னது யார்னா பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவர்களே இது ஒரு சிறப்பான திட்டம் இந்த திட்டத்தை நான் என்னுடைய பஞ்சாப் மாநிலத்திலையும் நான் விரிவுபடுத்தப் போகின்றேன் அப்படின்னு பாராட்டி பேசியார் பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் இப்படி மற்ற முதலமைச்சர்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய தமிழ்நாடும் அரசுடைய திட்டங்களும் விளங்கி கொண்டிருக்கிறது இது எல்லாத்திற்கும் மேலே வந்திருக்கக்கூடிய மகளிர் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இது எல்லாத்திற்கும் மேலே இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர்கள் இதே காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்தநாள செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவக்கி வச்சாங்க இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மாவட்டத்துல மட்டும் ஒவ்வொரு மாசமும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்காங்க இப்போது நடைபெறுகின்ற அந்த முகாம்கள் உங்களுடைய முதலமைச்சர் திட்டம் மூலமாக கூட நிறைய மகளிர் மகளிர் உரிமை தொகை எங்களை பேர் விட்டு விடுபட்டு போயிடுச்சு எங்களையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு அந்த மனுக்களை கொடுத்திருக்கிறீங்க நிச்சயம் அந்த மனுக்கள் மீது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்கப்படும் விடுபட்ட மகளிருக்கும் நிச்சயமாக வெகு விரைவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே இன்றைக்கு நிறைய பேர் வீட்டுமனை மனை பட்டாக்களை வாங்க வந்திருக்கிறீங்க பட்டாங்கிறது உங்களுடைய பல நாள் கனவு இன்னும் சொல்ல போனால் அரசு அலுவலகங்களுக்கு போய் நீங்கள் பட்டாவுக்காக காத்திருந்த அந்த நேரம் மாறி இன்னைக்கு அரசே உங்களை தேடி உங்களுக்கான பட்டாவை கொடுக்க இருக்கின்றது இனி உங்க வீட்ல நீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம் இனி உங்க இடம் முழுசா உங்களுக்கே சொந்தம் ஆகவே வீட்டு பட்டா பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் சமீபத்துல நம்முடைய மாண முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மன் மற்றும் லண்டன் இங்கிலாந்து நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று வந்திருந்தார் அதில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி அளவிற்கு முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார் அது மட்டுமல்ல முதலீடுகளை ஈர்த்தது மட்டுமல்ல பெரியார் அண்ணா கலைஞர் அவருடைய கொள்கைகளையும் அந்த நாடுகளில் இன்வெஸ்ட் செஞ்சிட்டு வந்திருக்கிறார் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறார் அதனாலதான் பல்வேறு முயற்சிகளால் தமிழ்நாடு இன்றைக்கி சிறப்பாக விளங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பதினொன்று புள்ளி பத்தொன்பது வளர்ச்சி சதவீதத்தோட இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அவர்கள்தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர் எங்களுடைய தூதுவர் அதே மாதிரி அரசுக்கு தூதுவர்களாக பிராண்ட் அம்பாசிட்களாக நீங்கள் இருக்க வேண்டும் இந்த அரசினுடைய திட்டங்களை என்னென்ன சிறப்பான எல்லாம் நீங்க உங்களுடைய குடும்பத்தினரிடம் உங்களுடைய நண்பர்களிடம் உற்றார் உறவினர்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்